அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசா புத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்ல சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல் ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். புனர்பூசம், இதற்கு புனர்வசு என்று வடமொழியில் சொல்கிறாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஸ்ரீராமபிரான் பிறந்த நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, ஒருத்தர் வாழ்நாளில் வந்து அம்மா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், எனக்கு திரும்ப கிடைக்குமா, இல்லை எனக்கு வந்து நான் நல்லவற்றை அனுபவிக்க முடியாதா அப்படின்னு ஒருத்தர் வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுக்கு அடைய வேண்டியதை அடைவதற்கும் நீங்கள் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம் அன்று ஸ்ரீ ராமபிரானை வழிபடும் பொழுது நீங்கள் அனைத்து விதமான சகல சம்பத்துகளையும் அடையலாம். ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் இருக்கக்கூடிய படத்தை வச்சு அன்றைக்கு வழிபடணும். ஒரு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி. இந்த புனர்பூச நட்சத்திரம் அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது. ஏன்னா இவங்க வந்து ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் புதனோட வீட்டிலும் நான்காவது பாதம் சந்திரனோட வீட்டிலும் இருக்கும். தெளிவான அறிவு, புத்தி கூர்மை நிறைந்தவர்கள். ஏன்னா புதன் படிப்புக்கு காரகன், சந்திரன் கலைகளுக்கு காரகன், குரு இந்த இரண்டையும் வெளிப்படுத்தக்கூடியவர். இந்த மூன்றும் தொடர்பு பெற்று இருப்பதனால இவங்களுக்கு வந்து கற்பூர புத்தின்னு சொல்லலாம். பார்த்த உடனே அப்படியே பத்திக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிறந்த டீப் நுண்ணறிவு நாலேஜ் கொண்டவர்கள். ரொம்ப வந்து எந்த ஒரு துறையிலையுமே வந்து போய் அமர்ந்துட்டாங்கன்னா அந்த துறையில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். அனைவருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்கள். அனைத்து உயிர்களிடத்திலும் அதே மாதிரி வீட்டில் வந்து செல்ல பிராணிகளை வந்து வளர்ப்பதற்கு ரொம்ப ஆர்வம். சிறு வயதிலேயே இவங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ஒரு யோகா, உடற்பயிற்சி, சிலம்பாட்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொள்ளும் போது தான் இவங்களுக்கு சனி தசாலெல்லாம் அந்த சோம்பலை நீக்கி இவங்க செயல்படுவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யார் எந்த உதவியை செய்தாலும் அதை ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடியவர்கள். அவங்களுக்கும் வந்து இவங்க திருப்பி வந்து உதவி செஞ்சுறாங்க செஞ்சு விடுவார்கள். அவங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். யாருக்கு என்ன வேணுமோ வந்தவங்களுக்கு வந்து உடனே நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டு சாப்பாடு போடக்கூடியவர்கள். அன்னதானம் செய்வதில் வந்து ரொம்ப விருப்பம் உடையவர்கள். மற்றவங்களுக்கு இவங்க ஏதாவது உதவி செஞ்சால் கூட அதை வந்து வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நான் தான் இந்த மாதிரி செஞ்சேன். ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து நான் தாங்க அவருக்கு அந்த உதவி செஞ்சேன்னு சொல்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து எந்த உதவியை செய்தாலும் அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனா கலைகளில் கதை எழுதுவதில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை வந்து தாமதமாக பிறக்கிறது, அதே போல் குழந்தையை விட்டு சில காலம் பிரிந்து இருப்பது, ஒரு சிலர் வெளிநாட்டு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப கோபம், முரட்டுத்தனம், பிடிவாதமாக இருக்கும், எரிஞ்சு விழுறது, இந்த செயல்களெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளணும். ஒரு சிலருக்கு அந்த செயல்பாடும் இருக்கும். அதையெல்லாம் வந்து குறைத்து கொள்ளும்பொழுது பெரியவங்க கிட்ட நம்ம என் யார்கிட்ட எப்போ கோபத்தை காட்டணும் அதை மட்டும் தெரிந்து நடந்து கொண்டாங்கன்னா இந்த முரட்டு பிடிவாதம், இந்த கோபத்தெல்லாம் குறைத்து கொள்ளும்பொழுது இவங்க சிறப்பாக செயல்பட்டுடலாம். இந்த குழந்தைகளை பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா சின்ன வயசுலேயே வெளி உலகம் எல்லா உற்றார் உறவினர்களெல்லாம் விட்டு பழக வைக்கணும். பழக வைக்கும்போது தான் இவங்க வந்து பின்னாடி இவங்க வாழ்நாளில் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் கடந்து வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, மனதைரியம் வரும். ஏன்னா மன அழுத்தத்துக்கு வந்து இவங்க ஆட்பட்டுடுவாங்க. அதனால் இந்த சூழலை தவிர்த்து கொள்வதற்கு இவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம், பொது சேவையிலெல்லாம் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கும். ரொம்ப நேர்மையாக நடக்கணும்னு இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் அந்த மாதிரி நேர்மையாக இருக்கணும்னு வந்து ரொம்ப விரும்பக்கூடியவங்க இவங்க தான். சாதுரியமாக பேசுவாங்க. அவங்க பேச்சாலேயே அனைத்து விதமான காரியங்களையும் திறமையாக செயல்படுத்தக்கூடியவர்கள். இதே போல் இந்த குரு தசாலெலாம் வந்து இந்த குருலாம் சிறப்பாக அமைஞ்சிருது, இவங்க ஒரு சிறப்பான லக்னத்திலலாம் பிறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சின்ன குழந்தைங்களாம் இந்த திருக்குறளை ஒப்பிக்கிறது, இந்த சாமி பாடல்கள்லாம் இந்த டைமுக்குள்ளே இந்த மூணு வயசு தாங்க இப்படி ஒப்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ரொம்ப கல்வி ஞானம், கேள்வி ஞானம், ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு இறை வழிபாடு அந்த வயதிலேயே வந்து, ஏன்னா இவங்களுக்கு ஆரம்ப திசையே அதுதான் வரும். அப்போ இவங்களுக்கு அந்த கேள்வி ஞானம் அதிகம். அந்த மாதிரி ஒப்பிக்கிறது, திருக்குறளை ஒப்பிக்கிறது, ஒரு சாமி பாடல்களை வந்து தொடர்ந்து ஒப்பிக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பேர் பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது சனியின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். தொழிலுக்கு தான் இவங்க எப்பவும் கஷ்டப்படணும். சாமானியத்தில் வந்து தொழிலோ ஒரு வேலையோ அமையாது. ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, ஒரு தொழிலை சரிவர செய்யாமல், ஒரு தொழில் செய்யறதுல வந்து ஒரு நாட்டம் இல்லாமல், அதே போல் அந்த தொழிலில் ஒரு நேர்மை இல்லாமல் இருக்கும்பொழுது இந்த சாபம் நம்மளுக்கு வந்து வந்து விடுகிறது இந்த நட்சத்திரத்திற்கு. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த தொழிலுக்காக கஷ்டப்படுறாங்க. இந்த தொழிலை செய்யும்பொழுதும் அந்த தொழிலை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு இவங்க ரொம்ப பாடுபட வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னா கூட இவங்களுக்கு அமைப்பில் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த கூட்டு தொழில் நம்மளுக்கு ஒத்து வருமா என்பதை கொண்டே செயல்படுத்தணும். இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் வேலை செய்ய வாய்ப்பும் இருக்குது. பெரும்பாலும் இவங்களுக்கு சொந்த தொழிலை விட ஒரு கை கட்டி ஒரு இடத்துல சம்பளம் வாங்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். அதே போல் அவங்க அமைப்பில் ந நல்லா இருந்ததுன்னா ஒரு பெரிய ஒரு வங்கியில் ஒரு அதிகாரி, ஒரு ஆசிரியர் பணி, ஒரு அட்மின்ல இருக்கிறது, இதெல்லாமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு விளையாட்டுத்துறை, கலைத்துறையிலெல்லாம் ரொம்ப சிறப்பாகவும் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை சார்ந்த ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லை, இவங்க ஆரம்பத்தில் வந்து ஒரு தொழிலுக்காக ஒரு அவமானம், ஒரு தொழில் கையை விட்டு போகிறது, ஒரு தொழிலால் ஒரு அசிங்கப்படுற நிலமெல்லாம் இதெல்லாம் ஏற்படும். இவங்களுக்கு எது அவங்க கையை விட்டு போனாலுமே, ஏற்கனவே புனர்பூச நட்சத்திரம் வந்து எது அவங்கள விட்டு போகுதோ, அவங்களுக்கு ஒரு பொருளாதாரமோ இல்லை ஒரு உறவுகளோ இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு தொழிலோ, தொழிலால் ஒரு அசிங்க அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும்னு சொல்லிட்டோம். ஏன்னா சனியின் கர்ம பதிவு இருக்கிறதுனால அதெல்லாம் இவங்க வந்து நம்மளுக்கு ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும், பின்னாடி இதெல்லாம் அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் நம்பிக்கையும் தைரியமும் வேணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த கர்ம பதிவு இருக்குது. அதனால் தொழிலை சார்ந்த ஒரு அசிங்க அவமானம், ஒரு பொருளாதார கஷ்டம் இதெல்லாம் வரப்போகுது அப்படின்றத முன்கூட்டியே நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க த தொழிலே கிடைச்சாலும் அந்த தொழிலை தக்க வைத்து கொள்றதுக்கு இவங்க கடுமையாக பாடுபடணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் அற்ப ஆயுள் கொண்டவர்கள் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து ஆயுள்லையும் வந்து கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். இந்த குழந்தைங்க யாராவது பிறந்தாங்கன்னா இல்லை இவங்களே ஜாதகரே வந்து கொஞ்சம் அந்த காலகட்டங்களில் ஒரு உடல்நல முடியல, ஒரு ஆயுள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது திருக்கடையூர் சென்று இறைவனை வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பெரும்பாலும் வந்து இவங்க திருமண காலங்களில் வந்து தாய் தந்தையர் ஆசீர்வாதம் பெற முடியாத சூழ்நிலை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும். மற்றபடி குடும்ப உறவுகள், தன்னை சுற்றி இருப்பவர்கள், நண்பர்கள், இவங்க கிட்டலாம் அதிகப்படியான அன்பை செலுத்தக்கூடியவர்கள். இவங்க எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கும் இவங்களுக்கு ஒரு தீர்வை வந்து இந்த இறைவன் கொடுத்துட்றாரு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான திருமண வாழ்க்கை அமைஞ்சிடும். மனைவி குழந்தைகள் மேலே அதிக ஈடுபாடும் பற்றும் கொண்டவங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையை வந்து சிறப்பாக திட்டம் தீட்டி நடத்துவாங்க.
எந்த செலவுகள் முன்னாடி செய்யணும், எந்த செலவுகள் தேவையில்லாது அப்படின்னு பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள். அப்படி இருந்தாலும் மனைவி குழந்தைகளுக்கு வந்து செலவு பண்ணணும்னா தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்கள். மேலும் இவங்க வந்து காதல் நாட்டம் அதிகம் இல்லாதவங்க. காதலை வந்து தியாகம் செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க, குடும்பத்துக்காகவும் உறவுகளுக்காகவும். மேலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த மாதிரியான உடல் உபாதைகள் இவங்களுக்கு பாதிக்கப்படும்னா ஒற்றை தலைவலி, அலர்ஜி, சைனஸ், அதே போல் ஸ்கின் ப்ராப்ளம், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நுரையீரல் சம்பந்தமான ஒரு தொந்தரவு ஏற்படுறது, இஎன்டி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இல்லை எந்த வயசில் அந்த சளி தொந்தரவு வந்தாலும் இந்த பசும்பாலில் மஞ்சத்தூள் போட்டு குடிக்கும்பொழுது கை வைத்தியம் அதை வந்து ஆரம்பத்திலே செய்தாங்கன்னா அந்த சளி தொந்தரவு வந்து மட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனை வராது. இந்த உற்றார் உறவினர்கள் வெளியாட்களால் தான் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் காலகட்டங்கள்லாம் சரியில்லாத போது அந்த நேரங்களில் கவனமாக இருப்பது ரொம்ப தேவை. ஏன்னா அதனால் வந்து கணவன் மனைவி பிரிவினை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து இவங்க வந்து ஞாபக சக்தி அதிகம் இருக்கிறவங்க. எதையுமே வந்து நம்ம இழந்துட்டாலும் பின்னாடி வந்து அதை அடைந்து விடுவோம் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கும்பொழுது இவங்க வாழ்நாளில் எந்நிலையிலும் எச்சூழலிலும் ஜெயிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உரிய மிருகம் என்னன்னு கேட்டிங்கன்னா பூனை, பறவை வந்து அன்னம், இவங்க மரம் வந்து மூங்கில். இவங்களுடைய தேவதை அதிதேவதையெல்லாம் வந்து அதிதி, அந்த அவங்க வந்து தேவர்களின் அன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க குணம் வந்து சாத்விக குணம். அதனால தான் வந்து இவங்க அன்பு அனுசரணையாக பெரும்பாலும் கோபம் வராது, சீக்கிரத்தில் கோபம் வராது. பெரும்பாலும் வந்து இவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடியவங்க தான். கோபம்னு வந்துட்டால் இவங்களை கண்ட்ரோலும் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் தான் ஒரு சில நேரங்களில் வந்து இது லக்னம் வேறுபடும் இல்லையா, அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மூர்க்க சுபாவம் இருக்கிறவங்க வந்து எந்தெந்த இடங்கள்ல எப்படி போகணுன்ற ஒரு நெளிவு சுழிவுடன் கடந்து வரும்பொழுது இவங்க சிறப்பாகவே வாழ்க்கையில் கடந்து வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு தொழிலே செய்தாலும் ஒரு நல்ல வேலையெல்லாம் கிடைப்பாங்கன்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா நமக்கு சனியுடைய கர்ம பதிவு இருக்கிறதுனால தொழில் சார்ந்து பிரச்சனை இருக்கும் என்பதனால சொந்த தொழில் செய்யணும் என்ற எண்ணம் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்த பின்னர் தான் அதிலலாம் ஈடுபடணும். மற்றபடி இவங்க வந்து தந்தையின் மேலே அதிக பாசம் கொண்டவர்கள், தந்தையின் சொல்லை வந்து தட்டாதவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபுத்தியை கடந்து வருவாங்க அப்படின்னு காணவிருக்கிறோம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப தசையே குரு தசை தான். இந்த குரு தசை வந்து பதினாறு வருடம். குரு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் கல்வியில் மேன்மை, பெற்றோரை மதிக்கும் குணம், கேள்வி ஞானம், கற்கும் திறன்லாம் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து வெற்றி பெறுவது, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப நிகழ்வுகள்லாம் அதிகரித்து இருக்கும். ஒரு சில குழந்தைங்களாம் ஆரம்பத்துலேருந்தே ப்ளஸ் டூ வரைக்குமே நான் ஃபஸ்ட் ரேங்க் தாங்க எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு சிறப்பாக அமைந்து இவங்க லக்னமும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக கல்வி கற்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம்.
நல்ல என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீக வழிபாடு சின்ன குழந்தையிலே அந்த அளவுக்கு ஒரு சுவாமி ஸ்லோகங்கள் சொல்கிறது, ஒரு ஆலய வழிபாடு, தெய்வ பக்தி அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய தசான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசா. சனி தசா வந்து பத்தொன்பது வருடம் முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கும். இந்த சனி ஜாதகத்தில் சிறப்பான இடங்களில் அமர்ந்து தசா நடத்தும் பொழுது இந்த சனி தசாவும் எங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். மூன்று ஆறு பதினொன்று என்ற ஸ்தானங்களை இருந்து இவங்களுக்கு தசா நடத்தும் பொழுது இவங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் நல்ல மேன்மை, ஒரு பதவி உயர்வு, ஒரு அயல்நாட்டுக்கு வே வேலைக்கு செல்வது, ஒரு சமூகத்தை நல்ல மதிப்பு மரியாதை, ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சொத்து பத்து சேர்க்கை, ஒரு திருமணம், ஒரு குழந்தை பாக்கியம், இதெல்லாமே ரொம்ப ஆப்டாக அமைஞ்சிரும். இதே இந்த சனி சிறப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு தொழிலில் ஒரு பிரச்சனை, ஏற்கனவே இது சனியின் கர்ம பதிவு கொண்டது, ஒரு தொழிலில் பிரச்சனை, அதே போல் ஒரு நாலஞ்சு பேரை வச்சு வேலை வாங்கினாலும் ஒரு நல்ல வேலையாள் கிடைக்காதது, அதே போல் ஒரு தொழிலால் ஒரு அசிங்க அவமானம், ஒரு கடன் தொல்லை ஏற்பட்டுறது, உறவுகளில் ஒரு பிரச்சனை, இதையெல்லாமும் இங்கே கொடுத்துரும். அப்போ இந்த சனி தசாலெல்லாம் நம்ம வந்து திருநள்ளாறு சென்று வழிபடணும். அதே போல் சனிக்கு பிரீத்தியாக ஏழை எளியவருக்கு நம்மளால் முடிந்த அன்னதானம்லாம் செய்யணும். அதே போல் எப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியில் இறங்கின உடனே எதிரில் எ ரொம்ப வயதானவங்க வராங்க, அன்னதானம்லாம் இல்லை, கையில் கிடச்ச ஒரு டீ பண்ணு கூட வாங்கி கொடுக்கலாம். வாயிலா ஜீவன்களுக்கு உணவு அளிப்பது, இதெல்லாம் அந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்தும் வெளியே வர்றதுக்கு இவையெல்லாம் வந்து இந்த பரிகாரங்கள்லாம் நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் தசா. புதன் தசா வந்து முப்பத்தைந்து வயதில் வரும். இது பதினேழு வருடம் ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கும். இந்த புதன் தசா வந்து சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் தொழிலில் ஒரு ஸ்டெப்பு மேலே போயிடுவாங்க. ஏன்னா புதனே வந்து ஒரு அறிவு சார்ந்த துறையில் இருப்பாங்க, ஒரு அட்மின் துறை, ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இதே இந்த புதன் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே வந்து இவங்களுக்கு சொந்த தொழில் ஆப்ட் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். இப்போ ஒரு கூட்டு தொழில் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கூட்டு தொழில் அதிகாரம்லாம் இவங்க கிட்டே இருக்கணும். இவங்க கிட்ட இல்லாமல் இவங்க பார்ட்னர் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா இந்த பார்ட்னர் வந்து இவங்க ஏமாத்திட்டு போயிடுவார். இதனால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு தொழிலையும் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனைன்ட்டு பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போய் இவங்க மாட்டிக்கொள்ளுவாங்க. அதனால் இந்த புதன் தசையில் ரொம்ப அதிகப்படியான கவனத்துடன் இருக்கணும். அதுக்கு அப்புறம் வரக்கூடியது கேது தசா. கேது தசா வந்து ஐம்பத்தி ரெண்டு வயதில் வரும், ஏழு வருடம். அப்போ ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இருக்கும் இந்த கேது தசா. இந்த கேது தசாவில் வந்து நல்ல ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு ஆலய வழிபாடு, இதிலெல்லாம் வந்து ஏற்கனவே இவங்க வந்து தெய்வ பக்தி அதிகம் உடையவர்கள். இந்த காலகட்டம் வந்து இப்போ இதே வந்து ஒரு சனி தசா புதன் தசாலாம் அடிபட்டு வந்திருந்தால் எப்படி இருக்கும்? வாழ்க்கையே இவ்வளோதானா, நம்ம இவ்வளோ நல்லதை நினச்சி நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, தெய்வம் இருக்குதா இல்லையான்ற ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு போயிடுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து மன அழுத்தம்லாம் அதிகமாகி ஒரு இருதய சம்மந்தமான பிரச்சனை ஏற்பட்டு உடம்புக்கு முடியாமல் போகிறது, உடம்புக்கு முடியாமல் போய் ஒரு மருத்துவ செலவும் அந்த காலகட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதே வந்து இந்த வயதோட்டத்தின் காரணமாக இது ஒரு சிலருக்கு வந்து நாற்பத்தாறு வயதிலேயே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சிலருக்கு சின்ன வயசுலலாம் இந்த ஹார்ட் அட்டாக்லாம் வந்ததுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி வரக்கூடியதற்கும் என்ன சொல்கிறது வாய்ப்பு அதிகம். அதனால் கவனமாக இருக்கணும். இந்த சனி தசா புதன் தசாலெலாம் இது வந்து சிறப்பில்லாமல் இருக்கும் பொழுது அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசா. ஏன்னா பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய தசாலாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய தசா தான். அடுத்து சுக்கிர தசா வந்து ஐம்பத்தொம்போது வயதில் வரும். அது இருபது வருஷம் இருக்கும். என்னம்மா காலம் போன காலத்தில் சுக்கிர தசை வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு அப்படி கேட்கக்கூடாது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு சிறப்பான இதை கொடுப்பாரு. ஏன்னா பிரச்சனையை வச்ச இடத்துல தான் கடவுள் நமக்கு தீர்வையும் வச்சுருப்பாருன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம கர்மாவை கழிக்க போகிறோம் இல்லையா? இந்த கர்மா எப்படி கழிய போகுது? ஏற்கனவே நம்ம படுற இதெல்லாம் நம்ம அவஸ்தைப்பட்டு வந்தாச்சு. ஏற்கனவே வந்து இது புனர்வசு, எதை இழந்தாலும் அதை ரெட்டிப்பு மடங்காக வாழ்க்கை நிறுதியில் பெறுவீங்கன்னு உங்களுக்கு ஒரு விதியும் இருக்குது. சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவங்க வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைவது, சொத்து பத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சுக்கிர தசால இவங்களுக்கு நல்ல விதமான ஒரு மன நிறைவு, ஒரு பீஸ்ஃபுல் லைஃப்பை வந்து இந்த சுக்கிரன் தந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரன் மேம்படுவது, இவங்க வாழ்க்கை தரனே ஒரு படி வந்து மேலே காணப்படுவது, இதெல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜாதகர் ஒரு சிறப்பான மன நிறைவை, மன மகிழ்வை பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ஒரு நடுத்தர வய வயதில் அனைத்தையும் இழந்தாலும் வாழ்வின் பிற்பகுதியில் எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் இரு மடங்காக பெறக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுவும் இதற்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சனியின் கர்மப்பதிவை கொண்டவங்கன்னு கேட்டோம். வாழ்வின் ஆரம்பத்தில் வந்து இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமோ இல்லை தொழில் விஷயத்திலேயே முடிவெடுக்கிறதுக்கு வந்து லேட் பண்ணுவாங்க. லேட் பண்ணிவிட்டு அடுத்தவங்க மேலே ஒரு குற்றத்தை சாத்துருவாங்க. அதனால் தொழில் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். ஏன்னா நம்ம சனியின் கர்ம பதிவை பெற்றிருக்கோம். அதனால் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் சொந்த தொழில், கூட்டு தொழில், எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நேர்மையாகவும் தொழிலை வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ற மாதிரி போயிடணும். எந்த வலையானாலும் எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு சொல்கிற மாதிரி என்றைக்கும் தொழிலை வந்து இவங்க தனியாக செய்வது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு வந்து சொந்த தொழிலை விட ஒரு இடத்துல போய் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வது சிறப்புன்னு நம்ம பதிவில் முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் அறிந்து இவங்க தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் வைத்து கொள்ளணும். இவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணால் இந்த இதெல்லாம் நம்ம வந்து சரி செய்து கொள்ளலாம், இந்த கர்ம பதிவெல்லாம் நம்ம சரி சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது இவங்க பிறந்த நட்சத்திரம் அன்று திருநள்ளாறு புகழ்பெற்ற பாடப்பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு, சனீஸ்வர பகவான் தலங்களுக்கு சென்று வருவது ரொம்ப சிறப்பு. திருநள்ளாறு தான் இப்போ எல்லாருக்குமே வந்து நம்மளுக்கு சொன்ன உடனே தெரியும். அதனால் திருநள்ளாறு சென்று அங்கே நலத்தீர்த்தத்தில் குளித்து தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபடணும். ஃபஸ்ட்டு அங்கே சனி பகவானை மட்டும் தரிசனம் பண்ணக்கூடாது. தர்பாரண்யேஸ்வரர் வந்து அவர் தான் மூலவர், அவர் தான் கலெக்டர். கலெக்டரை பார்த்து தான் நம்ம குறைய சொல்லிட்டு வரணும். அவர் தான் வந்து நிறைவேற்றுவார். அதே போல் அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய்துட்டு வரணும். அதற்கப்புறம் ராமர் பட்டாபிஷேகம் செய்த படம் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த படத்தை வந்து அவங்க நான் பிறந்த நட்சத்திரம் அன்று இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது ரொம்ப அவங்க வாழ்க்கையில் வந்து பலவிதமான, இது வரைக்கும் இல்லைனா கூட இனிமேல் வாங்கி வச்சு வழிபடுங்க. வழிபடும்போது உங்கள் வாழ்வில் அபரிமிதமான வெற்றிகளை அடையலாம். அது மட்டும் இல்லை, வாயில்லா ஜீவன்களுக்கு முதல்ல சம்பளம் வாங்க வாங்கின உடனேயே அவங்க ஒரு தொகையை எடுத்து வச்சிடணும். அவங்கள அந்த அவங்க அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு அளிப்பது மூலமாகவும், பறவைகளுக்கு உணவு தண்ணீர் வைப்பதன் மூலமாகவும் நீங்கள் சிறப்பான பலன்களை அடையலாம். உங்கள் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு பிரச்சனைனா இந்த அன்னப்பறவை, உங்கள் பறவையே அன்னப்பறவை தான். இதை வந்து ஒரு பெரிய பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் பெட்ரூமில் வைக்கும்போது கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். இது எல்லா ராசிக்காரர்களுமே செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மூங்கில் செடியை தானமாக கொடுக்கலாம். மூங்கில் செடியை நட்டு வளர்க்கலாம். மூங்கில் செடிலாம் யாரும் வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. அந்த வாஸ்துக்காக செடி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கி வளர்க்க வ வைத்துக் கொள்வதன் மூலம் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு ஒரு திருமணம், ஒரு உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்குது, அந்த நேரங்களில் இதை வந்து தானமாக கொடுக்கலாம். ரோஜா பூ செடி வளர்க்கலாம். ரோஜா பூவை ஒரு ஃபங்க்ஷன் டைமில் வச்சு கொடுக்கலாம். பன்னீர் ரோஜா இன்னும் விசேஷம். அந்த மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழங்கள் சாப்பிடுவது ரொம்ப சிறப்பு. அந்த பழங்களில் என்ன, ஆப்பிள் டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகத்துக்கு பழங்கள், பழ அபிஷேகம், அதுதான் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் பழம் போடுவாங்க. அதுக்கு ஆப்பிள்லாம் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, வியாழந்தோறும் விரதம் இருப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். ஒரு குருமார் வழிபாடு வைத்து கொள்ளணும். அது ஜீவசமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு, சீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், இப்படி யாரையாவது ஒருத்தரை வந்து குருமாராக ஏற்றுக்கொண்டு வியாழந்தோறும் விரதம் இருந்து வழிபடும் பொழுது நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. அவங்களாம் வந்து இறைவனுடைய குழந்தைகள், பெற்றோர் இல்லாத குழந்தைகள்லாம், பெற்றோரால் கைவிடப்பட்டவர்கள், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யும் பொழுது அங்கே குரு வந்து பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆகிடுவார். மூங்கிலால் ஆன இசைக்கருவிகளை உங்கள் வீட்டில் வளர்ப்பதும் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் செய்து கொடுக்கும். நீங்கள் வந்து ஆளுமை திறம் மிக்கவர்கள், அரசியல்லையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி பேர் சொல்ல அளவுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அதனால் உங்கள் புத்தியையும் உங்கள் அறிவு கூர்மையையும் நல்ல வழியில் செலுத்தும் பொழுது நிறைய பேர் வந்து பலனடைவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் சனி தசாலாம் சிறப்பாக நடக்கணும், அந்த காலகட்டம்லாம் நாங்கள் வந்து ஒரு அந்த நிலையிலையும் ஒரு உயர்வு நிலைக்கு போகணுன்றவங்களாம் அனுமன் சாலிசா, அனுமன் காயத்ரி, இந்த நவகிரக வழிபாடு, செய்யறது ரொம்ப விசேஷம். அதற்கு யார் மூலவர்? நம்ம சிவபெருமான் தான். திருவண்ணாமலை கிரிவலம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செல்லும் பொழுது உங்கள் வாழ்வின் தரம் வந்து ரொம்ப உயர்ந்து காணப்படும். ஏற்கனவே சூரிய வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஒளி கிரகங்களை வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை வந்து அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கிரிவலம் செல்வதும் தினந்தோறும் சூரிய வழிபாடுலாம் செய்வது வந்து உங்களுக்கு ஏற்றமான வாழ்விற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் என்பதனால வயது வித்தியாசத்தில் வந்து மாறுபாடு காணப்படும். வயதோட்டம் தான் மாறுபாடு காணப்படுமே தவிர இந்த தசாபுதிகளில் நடக்கக்கூடிய பலன்கள் இந்த கிரகங்கள் வந்து ஒரு சிறப்பான நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் இந்த பலன்களை சார்ந்தே வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப ஆப்டாகவே அமையும். நீங்கள் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தோடு இதை பொருத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் கூறியிருக்கின்ற அனைத்து விதமான எளிமையான வழிபாடு பரிகாரங்கள் இதை யார் யாரால என்னென்ன பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திரங்கள் வரிசையில் நம்ம காண போகிறது புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் ரெண்டு ராசிகளில் காணப்படும். ஒன்றாம் இரண்டாம் மூன்றாம் பாதங்கள் வந்து மிதுன ராசியிலும் நான்காம் பாதம் வந்து கடகராசியிலும் காணப்படும். மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன், கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குருவாகவே வீற்றிருக்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் எல்லா விதமான நேரங்களிலும் வெற்றியை மட்டுமே காணலாம். ஏன்னா அங்கே அவர் ஜெயந்திநாதனாகவே காட்சியளிக்கிறார். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் எப்போ போகணுமா அப்படின்னு கேட்டால் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று செல்வது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைம்மா எங்களால் இயலாத சூழ்நிலையில் நாங்கள் வேறு என்னம்மா செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்க, நீங்கள் எந்த தமிழ் மாதம் பிறந்தீங்களோ அந்த தமிழ் மாதத்துலேருந்து ஐந்தாவது மாதமும் ஒன்பதாவது மாதமும் சென்று திருச்செந்தூரில் அந்த கடல்லையும் நீராடிட்டு முருகப்பெருமானையும் வழிபட்டு அங்கே வந்து சித்தர்களுடைய சமாதிலாம் இருக்குன்றாங்க. அந்த சமாதிகள்லாம் வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறுவதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.